Dindigul ஒன்பதாவது வார்டு பகுதி திமுக மகளிர் அணியினர் ஒன்று சேர்ந்து தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். தமிழகம் முழுவதும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் நகரிலும் பல்வேறு இடங்களில் துணை முதல்வர் உதயநிதி அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்தன. அவ்வகையில் திண்டுக்கல் ஒன்பதாவது வார்டு ரேடியா மைதானம் அருகே அப்பகுதியைச் சேர்ந்த மகளிர் அணி அமுதவள்ளி சக்திவேல் தலைமையில் அப்பகுதியைச் சேர்ந்த திமுக மகளிர் அணியினர் ஏராளமானோர் ஒன்று கூடி துணை முதல்வர் உதயநிதி பல்லாண்டு வாழ வேண்டும் என கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி அவருடைய பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த மகளிர் அணியினர் மற்றும் திமுகவைச் சேர்ந்த ஒன்பதாவது வட்ட செயலாளர் பன்னீர்செல்வம், முன்னாள் கவுன்சிலர் சக்திவேல், அவைத்தலைவர் கணேசன், பிரதிநிதி காளிதாஸ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு உதயநிதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடினர்.
கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே. லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே. கோட்டையில் குவிந்திருக்கும் குப்பையை எரிப்பவனே, கொடுமை ஆட்சியினை அகற்றி முடிப்பவன், இருள் துடைத்து ஒளி படைக்க இளங்கதிர் போல வந்தவனே.